ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் ஒன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும். ஆம் தேவ ஜனமே, துன்மார்க்கருடைய ஆலோசனை நிலை நிற்காது. தேவன் தருகிற ஆலோசனையே நிலை நிற்கிறதா இருக்கிறது. எனவேதான் சங்கீத புத்தகத்திலே முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, ஆலோசனை கர்த்தர் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. எனவே எந்தெந்த காரியத்திற்கெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை தேவைப்படுகிறதோ அந்தந்த காரியங்களுக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய வசனத்திலிருந்து வராத ஆலோசனைகள் எல்லாம் வீணானதே. அவை எல்லாம் பிசாசு கொடுக்கிறதா இருக்கிற ஆலோசனையா இருக்கிறது. பிசாசு ஏவாளிடம் பேசினான். என்ன பேசினான்? இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டால் தேவனை போல ஆவீர்கள் என்று சொல்லி அந்த ஆலோசனையை கேட்டு செய்தார்கள். நடந்ததா? இல்லவே இல்லை. இதே போல்தான் தேவ ஜனமே, வசனம் அல்லாதபடிக்கு யார் ஆலோசனை கொடுத்தாலும் அந்த ஆலோசனைகள் நிலை நிற்காது. எனவே துன்மார்க்கருடைய ஆலோசனையை நீங்கள் கேட்காதபடிக்கு கர்த்தரிடத்தில் ஆலோசனைகளை கேட்டு உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் சூழ்நிலைகளை, உங்கள் வேலை ஸ்தலங்களில் நீங்கள் பிரயாசப்படுங்கள், நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் இந்த நா இந்த நாளை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் கொடுத்திருக்கிற இந்த ஆலோசனைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நாங்கள் நடவாதபடிக்கு அநேக நேரத்துல இந்த உலகம் தருகிற, உறவுகள் தருகிற ஆலோசனையில நாங்கள் நடக்கிறோம் ராஜா. தகப்பனே, அந்த ஆலோசனையில நாங்கள் நடக்காதபடிக்கு உம்முடைய வசனம் என்ற ஆலோசனையின்படியாக நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.